கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாவது வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமென். இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்த்து பார்த்து அதோட போராடி அதோட மேற்கொள்ள முடியாமல் போராடி ஓய்ந்து போய் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று, அதாவது அவர் உங்கள் வா உங்கள் தேவன் என்று, உங்கள் வாழ்க்கையில் அவர் இதுவரைக்கும் உங்களை வழிநடத்தி வந்த தேவன் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளப் போகிற நீங்களும் அவர் எப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார் என்பதை அவர் செய்வதன் மூலமாக அறிந்து கொள்ளப் போகிற நாட்களுக்குள்ளாக வந்துவிட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அப்போ உங்களை அமர சொல்லிட்டு, அவருடைய சமூகத்தில் அமர சொல்லிட்டு உங்களுக்காக தேவன் உங்கள் பட்சத்தில் எழுந்தருளி விட்டார் என்று அர்த்தம். ஆமென். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமென். உங்களுக்காக தேவன் எழுந்தருளி விட்டதுனால தான் உங்களை அமர்ந்திருக்க சொல்லுகிறார். அப்படி அமர்ந்திருக்க சொல்லுகிற தேவன் உங்களுக்காக என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒன்பதாவது வசனம், அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். பிரச்சனைகளோடு போராடி ஓய்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனை, போராட்டம், யுத்தங்களை கர்த்தர் உங்கள் எல்லைகள் மட்டும் முழுவதுமாக ஓய பண்ண போகிறார். ஆமென். அடுத்ததாக வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற வில்லு, அதுக்கப்புறம் ஈட்டி, அதுக்கப்புறம் ரதங்கள் எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்ய போகிறாராம்? வில்லை ஒடிக்க போகிறார், ஈட்டியை முறிக்க போகிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்க போகிறார். இதை தான் உங்களை அமர்ந்திருந்து காண பண்ண போகிறார். இது இனிமேல் நீங்க போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். யுத்தம் கர்த்தருடைய கைக்கு மாறிவிட்டது. இதுவரைக்கும் நீங்க யுத்தம் செய்து நீங்க பிரச்சனைகளோடு போராடி நின்று கொண்டிருந்ததை கர்த்தர் பார்க்கிறார். இனிமேல் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து உங்களை அமர்ந்திருக்க பண்ணி உங்கள் பட்சத்துல தேவன் உங்களுக்காக எழுந்தருளி இந்த காரியங்களை எல்லாம், யுத்தங்களை எல்லாம் அவரே கையில எடுத்து எல்லா யுத்தங்களையும் அவரே ஓய பண்ணி உங்களுக்கு விரோதமான விற்கள், அதுக்கப்புறம் அம்புகள் எல்லாவற்றையும் முறியடிக்க பண்ண போகிறார். ஈட்டிகள் எல்லாம் முறிக்க போகிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்க பண்ண போகிறார். எல்லா பிரச்சனைகளையும் ஓய பண்ண போகிறார். இதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அமர்ந்திருக்கிற நீங்கள் அவருடைய சமூகத்துல வேற வழியே இல்லை ஆண்டவரே, இனிமேல் உங்களை ஆராதிப்பது, உம்மை துதிப்பது இதைத்தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஆராதிங்க, கர்த்தரை துதித்து கொண்டே இருங்க, அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவரை துதித்து கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். இந்த யுத்தம் கர்த்தருடையது, உங்களுக்கான யுத்தங்கள் கர்த்தருடையது. கர்த்தர் அதில் யுத்தம் செய்து இந்த காரியங்களெல்லாம் செய்து உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடப் போகிறார். கர்த்தர் இதை செய்து முடிக்கும் மட்டுமாக அவர் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில ஓய மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பட்சத்துல இதையெல்லாம் செய்து முடித்து உங்களுக்கு ஜெயத்தை தரும்படி, விடுதலையை தரும்படி எழுந்தருளி விட்டார். எழுந்தருளின ஆண்டவர் அவர் நினைத்த காரியங்களை செய்து முடிக்காமல் என்ன செய்ய மாட்டார்? ஓய மாட்டார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் இந்த வாரத்துல கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்கின்படி வருகிற நாட்கள்ல கர்த்தர் நீர் பெரிய கிரியைகளை செய்ய போகிற தயவுக்காக, எங்களுடைய யுத்தங்களை எல்லாம் ஓய பண்ணிவிட்ட கிருபைக்காக, எங்களுக்காக எழுந்தருளிவிட்ட உம்முடைய தயவுக்காக அப்பா தகப்பனே, எங்களுடைய எங்களுக்கு விரோதமான வில்லுகளை ஒடித்து ஆண்டவரே இசப்பா ஈட்டிகளை முறித்து ரதங்களை நெருப்பினால் சுட்டரித்து போட்டு எங்கள் சுற்றுப்புறம் எங்கும் இளைப்பாறுதலையும் விடுதலையையும் அமைதியையும் சமாதானத்தையும் தேவன் கட்டளையிட்ட உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வாக்கின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.